தரத்தோணு.
முதலாளி.
இது என்ன இது என்ன கட்டி இருக்கு? வா.
சரி முதலாளி. முதலாளி
இது என்னத்து வச்சிருக்கீங்க?
வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
அப்படி வேலையெல்லாம் அப்படி போகுது?
வேலையெல்லாம் சிறப்பாக போகுது முதலாளி. முதலாளி வாங்க முதலாளி.
சரி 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 சரி.
ம் ம் பார்த்து பார்த்து முதலாளி. ம் சரி முதலாளி. முதலாளி இப்பதான் வேலைக்காரர்கள் சாப்பிட போச்சு முதலாளி.
வீட்டு வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வீட்டு வேலை சிறப்பாக போகுது முதலாளி. மேலே காங்கிரீட் போட்டு சாப்பிட போயிரு முதலாளி.
இன்னும் வேலைக்கு ஆள் இல்லையா?
அதான் சின்ன இல்லை.
சாப்பிட இப்போ போயிருக்கா?
ஆமாம் முதலாளி.
சரி சரி சரி. இப்போ நம்ம நேரம் இல்லை, இப்போ கொஞ்ச நேரம் தான் இருக்கு, பார்த்துட்டு போயிடுவோம்.
எப்போ
ஆ
சரி சரி முதலாளி, பார்த்துட்டு போங்க. என்ன முதலாளி?
கன்றாக்கா வாசல் என்ன இவ்வளோ பெருசா போட்டிருக்கு?
ம் முதலாளி இது வாசல் இல்லை முதலாளி, வாசல் அங்கே இருக்கு முதலாளி.
ஆ சரி அப்படியா?
ஆமா, நிலக்காரங்க வச்சுட்டு தெரியலையா? இது வந்து பெரிய ஜன்னல்.
ஓ வாசல் இது இல்லையா?
நீங்க இந்த பிளான்ல இதுதான் முதலாளி, பெரிய ஜன்னல்.
ஐயோ ஃபர்ஸ்டே செல்லப்படாதா? ஆ முன்னாடி போ.
வாசல் விட்டாங்க முதலாளி. நீங்க முன்ன போங்க முதலாளி.
ஆ ஆ அப்படி.
முதலாளி நீங்க இடது கால வச்சுட்டியா வலது கால வச்சானா?
சரி போட்டாமா.
சரி ஒன்றும் இல்லை முதலாளி, ஒன்றும் இல்லை. பால் வைப்பு நம்ம
இது என்ன ஹாலா?
இல்லை முதலாளி. ஆமா முதலாளி, கால் தான்.
ஏன் காலா? ஆமான்னு சொல்லி இல்லை,
ஆமா முதலாளி, கால் தான் முதலாளி.
உண்மையில படிச்ச இது ஆள் தானே நீ?
ம் ஆமா முதலாளி.
இந்த காலை கொண்டு இதுல போட்டு வச்சிருக்கீங்க.
முதலாளி அடுக்கலாம் அடுக்கலாம்.
ஓகே, எல்லாம் ஓகே இருக்கு. எது செங்கல் எல்லாம் தரமான செங்கலா?
ஆமா முதலாளி, ஆமா முதலாளி.
ஆ எங்க நடக்குது, எங்க நடக்குது செங்கல்?
முட்டாடு முட்டாடு முட்டை
பாப்ப தரத்தோணு
முதலாளி. இது தரமான செங்கல் தான் முதலாளி. இறக்கு நிஜமே லைட்டா, இறக்கு நிஜமே லைட்டா தட்டுப்பாடு வந்தது.
பீஸ் ரெண்டு பீஸா போச்சு.
லைட்டா தட்டுப்பட்டு அப்படி.
நீ இந்த வேலை காட்டவாது என்னாச்சு?
சரி முதலாளி, இனி கரெக்டா போட்டலாம்.
ஆ உனக்கு இது ஏன், இது ஏன் நான் யாரும் மேல போய் பார்க்க கூடாது?
இனி
நான் இதெல்லாம் ஆ தட்டி விழுந்து உனக்கு எத்தனை லட்சம் வாங்க அனுப்பி தந்துருக்கீங்க?
இல்லை முதலாளி, இதுல சின்ன ஒரு வேலை நடக்குது.
ஏன் நான் இப்படியா போனோம்? இப்படி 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 என்ன படம் இதெல்லாம் நான் வெளியே வர வாரது தெரிஞ்சுதான் வச்சியா நீ?
இல்லை முதலாளி, இதுல சின்ன ஒரு வேலைப்பாடு நடந்தது. அதுக்கு என்ன முதலாளி இப்போ நடந்தது. நம்ம இதை களத்தை செஞ்சுன்னா மொத்தமா முடிஞ்சு முதலாளியை தலையிடலாம். முதலாளி கிளை கிடப்பியா நாம ஒரு 108 விழிச்சு வேண்டியிருக்கோம்.
ஓ அப்ப மரணத்துக்கு உள்ள வீடை கட்டி வச்சிருக்க.
இல்லை முதலாளி, இப்ப இழக்க கூடாதுன்னு சரி, இப்ப குனிச்சு போங்க.
நீ வா, நீ ஏன்னா என் பணத்தை எல்லாம் தீர்த்தாச்சு வா.
மாற முதலாளி, மாற முதலாளி.
இது படி தரண்டா.
நானே கஷ்டப்படுவேன் பத்தில முதலாளி.
நீ கஷ்டப்படுவ, நீ தான் தின்னு தின்னு பைசால ஏத்தி வச்சிருக்கே இல்ல பாடி.
அப்போ நானே யாரு என்ன கஷ்டப்பட்டேன் அப்போ
இதெல்லாம் என்ன ஓப்பனா கிடக்கு? நீ வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. நீ என்ன 5 லட்ச ரூபா அனுப்பி 5 லட்ச ரூபா தந்தேன் நான் அனுப்பி
முதலாளி? அது முடியும் முடியும் முதலாளி, இப்ப முடியும் முதலாளி. இப்ப கொத்தமரி என்ன ஆத்துல விழுந்துட்டானோ.
இது வேலை முடிஞ்சாச்சுன்னு எல்லாம் சொல்லி பைசா அன்னைக்கு வானம் தெரியுது. வானத்தை பார்க்க நான் இங்க வந்தேன்.
இல்ல முதலாளி, நான் கெட்ட கொத்தமரி விழுந்தேன்.
வானத்தை பார்க்க
கொத்தமரி காலமே 7 மணியை கோட்டரை போட்டு ஆத்துல விழுந்துட்டான்
அந்த அந்த பருவாடியே இங்க நடக்க எல்லா வேலையும் ஒழுங்கா. இது இது என்ன இது என்னது என்னது இது?
முதலாளி. நம்மட்டி வேலை நடந்துட்டு இருந்தாலே கழுவணும் கழுவணும் பணம் வந்து உங்க பணம் தான் முதலாளி.
இது யாது பணம்? இது யாது பணம்? யாது பணம் யாருங்க? கவர்மெண்ட் பணம்.
முதலாளி இது வந்து லைட்.
ஏன் எலக்ட்ரிஷனா நீ? எலக்ட்ரிஷனா?
முதலாளி இது
ஒயர்ல கட்டி இருக்கு. வா. நம்ம போப்படான்னு என்ன இல்லாம கம்போல. இது என்ன மாடியில இந்த ஸ்விம்மிங் பூல்ல கட்டி வச்சிருக்கேன். டேய் கண்றாங்க ஜவா
முதலாளி வர முதலாளி. சொல்லுங்க முதலாளி.
ஸ்விம்மிங் பூலா
முதலாளி இது டாய்லெட் முதலாளி.
டாய்லெட்டு எல்லாம் கெட்டினா புறவு இல்ல டாய்லெட். இப்ப ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கேன். இப்பளே குளிச்சாக்கானே, இப்பளே குளிச்சாக்கா.
முதலாளி தண்ணி ஓட்ட சரியா அவ்வளோ இல்லை, அதான் கொஞ்சம்
இது என்ன சைட்ல காங்கிரீட் எல்லாம் போயிருக்கு.
காங்கிரீட் போன இல்லை முதலாளி. நம்ம கணப்பு கரெக்டாக கிடைக்கல.
இப்ப 4 நாள் நம்ம வந்து வீடை பார்த்து சென்ட்ரிங் கண்ட்ராக்ட் யாரு?
என்ன முதலாளி இது சென்ட்ரிங் வேலை காரல. சென்ட்ரிங் கண்ட்ராக்ட் வந்து நம்ம சசி கண்ட்ராக்ட் செட்டிச்சாகலா சசி கண்ட்ராக்ட்.
பலவே எல்லாம் பார்க்கும் தேக்கில போட்ட மாதிரி இருக்கு. நல்ல கண்ட்ராக்ட் தான் கொடுத்துருக்கியா. அவன் இங்க வர செல்லு.
இது முதலாளி இதெல்லாம் தேக்கில் போட்டிருக்கு சென்ட்ரிங்.
தேக்கு மர மாதிரி பார்க்க மாதிரி தெரியுது. அவனை வர செல்லு நீ ஃபர்ஸ்ட்.
சரி முதலாளி, சரி முதலாளி.
அவ்வளவுதான். சரி கண்ட்ராக்கா
சரி முதலாளி, சொல்லுங்க. போங்க முதலாளி.
போவோம் போவோம்.
Words of good cheer from everywhere, filling the air. Oh.